அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அவர்சனுடைய இரண்டாம் பாகம் பார்க்கலாம். Aversion to all person pregnancy during, தான் கர்ப்பமாக இருக்கும்போது யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் வெறுப்பு வெறுப்பு. இதுக்கு அக்கோனைட்டும் செப்பியாவும் மருந்து. அதே போல் aversion to person those around him, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் மீதான அளவு கடந்த வெறுப்பு. இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Aversion to all persons uncountable unaccountable dislikes, அந்த வெறுப்பை பற்றி சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கணக்கற்ற விதத்தில் அளவு கடந்த வெறுப்பு எல்லா நபர்கள் மீதும். இதுக்கு பல்சட்டிலா. இதில் அப்படியே ஆப்போசிட்டான ரூப்ரிக்கும் இருக்குது. கேர் கேரஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபெக்ஷனேட்டில் கேர் கேரஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பல்சட்டிலா இருக்கும். இது இந்த போலாரிட்டி, அது அந்த போலாரிட்டி. அடுத்து ஏன்னா இது சைக்கோட்டிக் மயாசம் பல்சட்டிலா, அதனால் ரெண்டு கார்னர்லேயுமே இருக்கும். அடுத்து அவர்சன் இன் ஸ்கூல், ஸ்கூலில் ஏற்படக்கூடிய வெறுப்புத்தன்மை. இதுக்கு கல்கரியா பாசும் நேற்ற முறியாட்டிக்கமும் மருந்து. அவர்சன் டு சொசைட்டி, தன்னுடைய சமுதாயத்தின் மீதான வெறுப்பு. இதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெமடி காஸ்டிக்கம். அது கூட பெலடோனா, கோகா, கோனையம், கிராபைட்டிஸ், காலிகார் போன்ற மருந்துகளும் இருக்கின்றன. Aversion to her own sex, தன்னுடைய சொந்த பாலினத்தின் மீதான வெறுப்பு. அதுக்கு ரெஃபானஸ் ஒற்றை மருந்து. அடுத்து அவர்சன் டு ஆப்போசிட் செக்ஸ், தன்னுடைய எதிர்பாலினத்தின் மீதான வெறுப்பு. இதற்கு ammonium carb, lycopodium, natrum mur, pulsatilla, staphysagria and sulphur முக்கியமான மருந்துகள். அதில் இன்னொரு rubric religious aversion to opposite sex, மத ரீதியான வெறுப்பு எதிர்பாலினத்தின் மீது. அதுக்கு மூன்றே மூன்று மருந்துகள், லைகோபோடியம், பல்சட்டிலா அண்ட் சல்ஃபர். அடுத்து aversion to think about trouble matters in evening, தனக்கு தொந்தரவு தரக்கூடிய விஷயங்களை பற்றி நினைப்பதற்கு கூட வெறுப்பு, அதிலும் குறிப்பாக சாயங்கால வேளைகளில். இதற்கு கார்போனியம் சல்ஃப் ஒற்றை மருந்து. அதே போன்று aversion to unpleasant substances when spoken of, சந்தோஷம் அற்ற விஷயங்களை பற்றி பேசும்போது அதன் மீதான வெறுப்பு. அதுக்கு சின்கோனா ஒற்றை மருந்து. அதே மாதிரி அவர்சன் டு விசிட், தன்னை பார்க்க வருபவர்களோ பார்க்க வருவதையோ பற்றி வெறுத்தல். இதுக்கு பெலடோனாவும் ஃபெர்ரம் மெட்டாலிக்கமும் மருந்து.
அவர்சன் டு வாட்டர், இதில் நிறைய மருந்துகள் இருக்குது. அமோனியம் கார்புக்கு குளிக்க பிடிக்காது, ஹெலிபோரஸுக்கு ஒரு கொமோட்டோ ஸ்டேஜில் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கயோஸ், லைசினம், லைசினத்துக்கு பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். அதை பற்றி இந்த ஹைட்ரோஃபோபியாவில் முக்கியமான மருந்து லைசினம். அது மாதிரி நக்ஸ்வாமிக்கா, பாஸ்பரஸ், ஸ்ட்ரமோனியம் எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரமோனியத்துக்கும் இந்த அவர்ஷன் டு வாட்டர் நிறையவே இருக்கும். அடுத்து அவர்சன் டு கோல்டு வாட்டர், அதுக்கு பைசோஸ்டிக்மா ஒற்றை மருந்து. அதே மாதிரி aversion to water pregnancy during, அதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. ஏன்னா தண்ணி குடித்தோடனே அவங்களுக்கு வாமிட்டிங் நிறைய வரும் ப்ரெக்னன்சி சமயத்தில். அதனால் வந்து அவங்களுக்கு தண்ணி பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். அதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. அடுத்து aversion to water thinking of it aggravates. So தண்ணியை பற்றி நினைக்கிறது கூட வெறுப்பாக இருக்கிறது வந்து கேமமெலிஸ் ஒற்றை மருந்து. ஸோ அதே மாதிரி aversion to water thirst with, தாகம் இருக்கும் ஆனால் தண்ணியை பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு ஹெல்லிபோரஸ் ஒற்றை மருந்து. அடுத்து aversion to water cannot bear to touch, தண்ணியை தொடவே முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு வெறுப்பு. அதுக்கு வந்து அமோனியம் கார்பு ஒற்றை மருந்து. அவர்சன் டு his wife, இது நான் அடிக்கடி நிறைய படிச்சேன். தன்னுடைய சொந்த மனைவியின் மீதான அளவு கடந்த வெறுப்புணர்வு. நிறைய பேஷண்ட்டு இந்த ரூப்ரிக்கை பயன்படுத்தி குணப்படுத்தியிருக்கேன். என்னுடைய வீடியோஸ்லேயும் அதை பற்றி பேசியிருக்கேன். ஒரு அம்மாலாம் சொன்னாங்க, இந்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா arsenicum, fluoric acid, natrum sulph, platina, staphysagria எல்லாமே வரும். இந்த நேட்ரம் சல்ஃபு கொடுத்த அம்மா தான் சொன்னாங்க, சார் உங்கள் மருந்து கொடுத்தோன்னையும் பாலில் ஊற்றின தண்ணி மாதிரி என் வீட்டுக்காரர் அமைதியாயிட்டார் சார் அப்படின்னு சொன்னாங்க நேட்ரம் சல்ஃபுக்கு அப்புறம். அதுக்கு மாதிரி ஒரு இம்மாரல் கான்டாக்ட் இருந்தவங்களுக்கு ஃப்ளூரிக் ஆசிட் கொடுத்துருக்கேன். இது அடிக்கடி நம்மளுக்கு யூஸ் ஆகும் இந்த அவர்சன் டு his wife. சரிங்களா? நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பலன் இருக்கும். அவர்சன் டு உமன் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் லைக்கோபோடியம் முக்கியமான மருந்து. மற்ற மருந்துகள் Ignatia, Lachesis, phosphorus, platina, pulse and raphanus. அதில் aversion to woman homosexuality with, அதுதான் அது வந்து ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓரின சேர்க்கை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து phosphorus, platina, pulsatilla and staphysagria. இதில் டாக்டர் சரவணகுமார் சார் வந்து என்னுடைய குரு சொல்லி கொடுத்தது வந்து பாஸ்பரஸை காட்டிலும் ஃபெர்ரம் பாஸ்பரஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஹோமோசெக்சுவாலிட்டிக்கு. இது ஜான் ஸ்கால்டன் வந்து தன்னுடைய புத்தகத்தில் உறுதிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் அதை தனியாக பயன்படுத்தினது இல்லை இது வரைக்கும். வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக பயன்படுத்தணும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அவர்ஷன் சம்மந்தமான ரூப்ரிக்குகளோ அல்லது அதற்கான ஒரு ப்ராக்டிஸ் வைஸாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தாலோ உங்கள் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தாலோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.